இன்றைக்கி சட்னி வந்து ஒரே மாதிரி எப்பவும் அரைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக அரைக்கலாம். நான் அதுக்கு வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஒரு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து உடச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடியில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து புளி, ஒரு 5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெள்ளை எள்ளு வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் வதங்குற அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயமும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடுவோம். இந்த புளியை வந்து இதோட சேர்த்துக்கிட்டுங்க. இது நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சியும் பூண்டும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறோங்க. நான் ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ இந்த காஞ்ச மிளகா வந்து எடுத்து வச்சிருக்க பாருங்க. அந்த காஞ்ச மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு 5 மிளகா வந்து சேர்த்துருக்கேன். தேங்காயும் வேர்க்கடலையும் லாஸ்ட்டாக சேர்த்தோம்னா போதும். வறுத்த வேர்க்கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை அடுப்பை சிம்மில் வச்சு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து எள்ளு வந்து சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்த்தீங்கன்னா தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க உடச்ச கடலையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து புளி சேர்க்கறதுனால தக்காளி தேவையில்லை. இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஓரளவுக்கு நார்மலாக வதங்கினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த ஹீட்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவி வச்சிருக்கோம் பாருங்க, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை வந்து சேருங்க. இப்போ இது ஆறட்டும் நல்லா. இப்போ இது நல்லா ஆறட்டும். இது உப்பு சேர்த்து நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். அந்த உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது ஆறணும்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ சட்னி வந்து நைஸாக நல்லா கொஞ்சம் கூட இது இல்லாமல் நைஸாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மாத்திரம் சேர்த்துறோம். எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறோங்க, தாளிக்கிறதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுமான அளவு. இப்போ இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறோங்க. அதில் வந்து இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த சட்னியில் வந்து சேர்த்துக்குவோம். இப்போ இதை ஃபுல்லாக அப்படியே அந்த சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லியோட இதை வந்து சர்வ் பண்ணிடுவோம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். எப்பவும் ஒரே மாதிரி அரைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.